நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது NAMMA CUDDALORE FM இணையதள வானொலி, my city my pride. வரலாற்றின் பக்கங்களில் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிய நிகழ்வுகளை இப்போது தெரிந்து கொள்ளலாம். உங்கள் சொந்த விடுமுறை நாளை உருவாக்குங்கள். சிறந்த சர்ப்ப சந்தர்ப்பங்களை வடிவமைத்தல், வாழ்க்கையின் வழக்கத்தில் தனித்துவமான திருப்பங்களை சேர்ப்பது மற்றும் மிகவும் சுவாரஸ்யமான விஷயங்களை அந்த நாளில் கொண்டாடுங்கள். மார்ச் இருபதா இருபத்தி ஆறாம் தேதி தேசிய அறிவியல் பாராட்டு தினம். இந்த உன்னதமான அறிவின் நாட்டம் படைப்பின் அதிசயங்களை வெளிப்படுத்துகிறது. மார்ச் இருபத்தி ஆறு உலக கணித தினம். நீங்கள் விரும்பினாலும் சரி வெறுத்தாலும் சரி, கணிதம் நம் அன்றாட வாழ்க்கையின் ஒரு முக்கிய பகுதியாக உள்ளது. மார்ச் இருபத்தி ஆறு ஊதா தினம். உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களை பாதிக்கும் ஒரு நிலை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவது இந்த ஊதா தினம். மார்ச் இருபத்தி ஆறு நல்ல முடி நாள். ஆரோக்கியமான கூந்தல் என்பது மகிழ்ச்சியான கூந்தல். உங்கள் கூந்தலுக்கு அவர்கள் தகுதியான அன்பை கொடுங்கள். மார்ச் இருபத்தி ஆறு தேசிய கீரை தினம். இந்த இலைக்கீரை உங்கள் ஆரோக்கியத்தையும் ஆற்றலையும் அதிகரிக்கும் ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியுள்ளது. சுவையான மற்றும் சத்தான கீரைகளை. மார்ச் இருபத்தி ஆறு மனாட்டி பாராட்டு தினம். கடலின் மென்மையான ராட்சதர்களான இந்த அன்பான உயிரினங்கள் கடல் புல்லை தின்னும் படிக தெளிவான நீரில் நீந்தியும் தங்கள் அன்பை வெளிப்படுத்துகிறது. மார்ச் இருபத்தி ஆறு தேசிய நௌகட் தினம். இந்த மெல்லும் இனிப்பு விருந்தானது முறுமுறுப்பான மற்றும் மென்மையான சுவையின் சரியான சமநிலையை நமது நாவுக்கு வழங்குகிறது. நீண்ட காலம் வாழ்க வளமுடன் நாள். மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி. மார்ச் இருபத்தி ஆறு லிட்டில் ரெட் வேகன் தினம். ஏர் மேக்ஸ் டே மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. தேசிய ஆளுமை வல்லுநர்கள் தினம் மார்ச் இருபத்தி ஆறு. முழு தானிய மாதிரி நாள் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி. அடுத்ததாக மார்ச் இருபத்தி ஆறு பட்ஜெட் தினம். மார்ச் இருபத்தி ஆறு சர்வதேச தரவு மைய தினம். நவீன இணைப்பின் மையத்தில் இந்த மையங்கள் நமது டிஜிட்டல் உலகிற்கு சக்தி அளிக்கின்றன. மார்ச் இருபத்தி ஆறு அமெரிக்க செஞ்சிலுவை சங்க நன்கொடை நாள். தன்னார்வ இரத்த தான முகாம்கள் முதல் நடமாடும் தடுப்பூசி தளங்கள் வரை பல தலைமுறைகளாக தேவைப்படுபவர்களுக்கு நன்கொடையாக வழங்கி வருகிறது. மார்ச் இருபத்தி ஒன்று முதல் ஏப்ரல் ஆறு வரை கிரேட் பிரிட்டிஷ் ஸ்பிரிங் கிளீன். இவ்வாறாக ஒரு சில முக்கியமான நாட்களாக இந்த நாள் நமக்கு வழங்குகிறது. மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய வரலாற்றில் பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. மகாதேவி வர்மா. இவர் இருபத்தி ஆறு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பிறந்தவர். ஒரு இந்திய இந்தி மொழி கவிஞர் மற்றும் நாவலாசிரியர். இந்தி இலக்கியத்தில் சாயாவதி சகாப்தத்தின் நான்கு முக்கிய தூண்களில் ஒருவராக அவர் கருதப்படுகிறார். பிகாச்சிராவ் ஜிஜாபா கட்டால் பாட்டீல்.
இவர் இருபத்தி ஆறு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் பிறந்தவர். இந்திய அரசியல்வாதி. அவர் ஒரு மூத்த மகாராஷ்டிர தலைவராகவும் மூத்த காங்கிரஸ்காரராகவும் இருந்தவர். பாபா ஹரிதாஸ் ஒரு யோகா குரு, ஒரு அமைதியான துறவி மற்றும் இந்திய வேத மரபின் தர்மம் மற்றும் மோட்சத்தின் வர்ணனையாளர். இவர் அல்மோராவில், இந்தியாவின் அல்மோராவில் மார்ச் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று பிறந்தார். சான் தாக்கர் சிங் சீக்கிய மத தலைவர்களின் சான் மாட் தலை பரம்பரையில ஒரு ஆன்மீக ஆசிரியராக இருந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது மார்ச் இருபத்தி ஆறு அன்று பிறந்தார். இந்திய ஆன்மீக தலைவரும் சிவயோக் நிறுவனருமான அவதூத் சிவானந்த் பல தொலைக்காட்சி சேனல்களில் ஒளிபரப்பப்பட்ட பொது சொற்பொழிவை அவர் நடத்தினார். நவீன ஆன்மீக அறிவியலுக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறுல அவருக்கு பாட்டீல் பல்கலைக்கழகம் டாக்டர் எமரிட்டஸ் என்ற கௌரவ பட்டத்தை அவருக்கு வழங்கியது. அவர் ராஜஸ்தானில் பிறந்தவர். பிரகாஷ் ராய் ஒரு இந்திய நடிகர், திரைப்பட இயக்குனர், தயாரிப்பாளர், தொலைக்காட்சி தொகுப்பாளர். இவர் பிறந்த தினம் இன்று. இவர் இந்தியாவின் மைசூர் மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அன்று பிறந்தவர். அடுத்ததாக மார்ச் இருபத்தி ஆறு அன்று நினைவு நாளாக கடைபிடிக்கப்படும் பின்வரும் ஆளுமைகள். பொம்மகானி தர்ம பிஷம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர். இவர் மார்ச் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றில் இறந்தார். அவர் இந்தியாவின் பத்தாவது மக்களவை மற்றும் பதினொன்றாவது மக்களவையின் உறுப்பினராக இருந்தவர். சுகுமாரி இவர் மலையாளம் மற்றும் தமிழ் படங்களில் தனது படைப்புகளுக்காக மிகவும் பிரபலமான ஒரு இந்திய திரைப்பட நடிகை. மார்ச் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இவர் இறந்தார். இந்திய மற்றும் உலக வரலாற்றில் மார்ச் இருபத்தி ஆறு அன்று நடந்த குறிப்பிடத்தக்க நிகழ்வுகளை வரலாற்றின் பக்கங்களில் இப்போது புரட்டி பார்க்கலாம். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு மார்ச் இருபத்தி ஆறு சீக்கிய மதத்தின் மூன்றாவது குருவாக அமர்தாஸை குரு அங்கத் நியமித்தார். ஆயிரத்தி எண்ணூற்று இருபத்தி நான்கு பிரெஞ்சு பத்திரிகையாளரும் பிரெஞ்சு பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண்மணியுமான ஜூலி விக்டோயர் டவுபி பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு இந்தோனேஷிய இசைக்கலைஞர், இசையாசிரியர் மற்றும் குழந்தைகள் பாடலாசிரியர் சரிஜா நியோங் பிறந்த தினம் இன்று. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜெர்மனியில் பிறந்த பிரிட்டிஷ் உயிர் வேதியியலாளர், உடலியல் நிபுணர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற பெர்னார்ட் காட்ஸ் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று மார்ச் இருபத்தி ஆறு. அமெரிக்க உயிர் வேதியியலாளர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற கிறிஸ்டியன் பி அன்பின்சன் பிறந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு மார்ச் இருபத்தி ஆறு. பிரபலமடைந்த தைவானிய எழுத்தாளரும் சாகசக்காரருமான சான் மாவோ பிறந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றுல இதே நாளில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து புகழ்பெற்ற தென்கொரிய எழுத்தாளர் ஹவாங் சன் ஓன் பிறந்த தினம் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று இந்தியாவை முன்னர் ஆண்ட பல பேரரசுகளின் நிதி மற்றும் அரசியல் மையமாக புதுடில்லி இருந்ததால் அப்போதைய இந்திய பேரரசர் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிரிட்டிஷ் இண்டீஸின் தலைநகராக கல்கத்தா மாற்றப்பட்டது. மார்ச் இருபத்தி ஆறு அன்று வரலாற்று முக்கியத்துவம் மிக்க ஒரு குறிப்பிட்ட நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. அவை என்னவென்றால், ஊதா தினம். உலகளவில் கால் கை வலிப்பு பற்றிய விழிப்புணர்வை அதிகரிப்பதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சர்வதேச அடிமட்ட முயற்சியே ஊதா தினமாகும். இது ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபத்தி ஆறு அன்று கொண்டாடப்படுகிறது. வங்காளதேச சுதந்திர தினம். மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வங்காளதேசத்தில் சுதந்திர தினமாக கொண்டாடப்படுகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு பாகிஸ்தானிடமிருந்து சுதந்திரம் பெற்றதை குறிக்கிறது. உங்கள் சொந்த விடுமுறை தினத்தை அலங்கரிக்கவும். மற்ற இரண்டை போல பரவலாக இந்த நாள் அங்கீகரிக்கப்படவில்லை என்றாலும் உங்கள் சொந்த விடுமுறை தினத்தை உருவாக்கவும் அதை அவர்கள் பொருத்தமாக பார்க்கும் விதத்தில் கொண்டாடவும் மக்களை இந்த நாள் ஊக்குவிக்கிறது. இது படைப்பாற்றல் மற்றும் வேடிக்கைக்கான ஒரு நாளாகவும் இந்த நாள் திகழ்கிறது. மீண்டும் மற்றுமொரு வரலாற்றின் பக்கங்கள்ல அந்த நாளினுடைய சிறப்புகளையும் நிகழ்வுகளையும் ஆளுமைகளினுடைய பிறந்த நாட்களையும் நினைவு நாட்களையும் நாம் தெரிந்து கொள்வோம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. எப்போதும் இணைந்திருங்கள் நேயர்களே. நன்றி.